ஒரே சந்தர்ப்பத்தில் நெருப்பு குண்டங்களிலே போடப்பட்ட 70,000 பேர். யார் இந்த அஸ்ஹாபுல் உஹ்தூத்? எதற்காக வேண்டி இவர்கள் நெருப்பிலே போடப்பட்டார்கள்? குர்ஆன் சொல்லக்கூடிய ஆச்சரியமான வரலாறு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பரிசுத்த குர்ஆன் 1000க்கு மேற்பட்ட படிப்பினை சம்பவங்களை, வரலாறுகளை எமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு பதிவில் நாங்கள் ஒவ்வொரு வரலாறை தெளிவாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த பதிவுகளை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். அந்த அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா புரூஜ் அத்தியாயம் 85 வசனம் 4 ஒரு ஆயத்தை பாவிக்கிறான். குத்தில அஸ்ஹாபுல் உஹ்தூத், நெருப்பு குண்டத்துடையவர்கள் சபிக்கப்பட்டு விட்டார்கள் என்று அல்லாஹ் இந்த ஆயத்திலே கூறுகிறான். யார் இந்த நெருப்பு குண்டமுடையவர்கள்? இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய வரலாறு என்ன என்று பார்த்தால் கண்ணியமானவர்களே, சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத் வருது. சல்மானே ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியமான இந்த வரலாறை சஹாபாக்களுக்கு மத்தியிலே சொன்னார்கள். இந்த ஆயத்துக்கு கீழாலும் எல்லா தஃப்சீர் கிதாபுகளிலும் இந்த சம்பவம் முழுமையாக பதியப்பட்டிருக்கிறது. நஜ்ரான் தேசத்தில் ஒரு கொடுங்கோல அரசன் முன்னைய காலத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தான். இந்த சம்பவம், இந்த வரலாறு எப்பொழுது நடக்கிறது என்றால், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திற்கு உயர்த்தப்பட்டதற்கு பிறகுதான். அதாவது நபி அவர்களுடைய காலத்திற்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் இந்த வரலாறு நடக்கிறது. அருமையானவர்களே, இந்த நஜ்ரான் தேசத்தில் ஒரு கொடுங்கோல அரசன் வாழ்ந்து வந்தான். தன்னையே வணங்கும்படி மக்களுக்கு கட்டளையிட்டான். மீறக்கூடியவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை இவன் செய்து கொண்டிருந்தான். இவனிடத்திலே ஒரு சூனியக்காரன் இருந்தான். அவன் வயதை அடைந்ததின் காரணமாக, அதாவது முதிர்ச்சி அடைந்ததின் காரணமாக அரசனிடத்திலே வந்து, இப்படித்தான் எனக்கு முதுமை அடைந்து விட்டது, நான் சில காலம் தான் இந்த உலகத்திலே வாழ்வேன், அதனால் நீ யாராவது ஒரு வாலிபனை என்னிடத்திலே அனுப்பிவை, என்னுடைய எல்லா சூனிய கலைகளையும் அவனுக்கு நான் கற்றுக் கொடுக்கிறேன் என்று கூற, அரசனும் ஒரு வாலிபனை தேர்ந்தெடுத்து இந்த சூரியக்காரனிடத்திலே எல்லா கலைகளை படிக்குமாறு அனுப்பி வைக்கிறான். அருமையானவர்களை, இதற்கு பிறகு என்ன நடக்கிறது? இந்த வாலிபன் ஒவ்வொரு நாளும் சூனியக்காரனிடத்திலே சென்று எல்லா கலைகளையும் படித்துக் கொண்டிருக்கிறான். வழமையாக இவன் சூனியக்காரனிடத்திலே செல்லும் பொழுது அந்த பாதையின் இடையிலே ஒரு துறவியுடைய ஆசிரமம் இருந்தது. இவர் இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றிய ஒருவராக இருந்தால் யாருக்கும் தெரியாமல் ரகசியமான முறையிலே இவர் தன்னுடைய மார்க்கத்துடன் வாழ்ந்து கொண்டிருந்தார். அல்லாமா வஹபிபுன் முனப்பிஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இந்த துறவி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றிய ஒரு முஸ்லிமாக இருந்தார். இந்த துறவியுடைய ஆசிரமத்தை பார்த்த இந்த வாலிபன் உள்ளே என்ன நடக்கிறது என்று பார்ப்பதற்காக செல்கிறான். அந்த துறவியுடைய சபையிலே அமைகிறான். துறவி சொல்லக்கூடிய பல விடயங்கள் இவனுடைய உள்ளத்திலே பதிகிறது, அடி உள்ளத்திலே ஆழமாக பதிகிறது. இதை பார்த்து இவன் இந்த விடயங்கள் நன்றாக இருக்கிறது என்று ஒவ்வொரு தடவையும் அவன் சூனியக்காரிடத்திலே செல்லும் பொழுது அந்த ஆசிரமத்திலே அமர்ந்து நல்ல விடயங்களை கற்றுக்கொள்வான். திரும்ப சூனியக்காரரிடத்திலிருந்து வீட்டுக்கு செல்லும் வழியிலும் இந்த ஆசிரமத்திற்கு வந்து பல விடயங்களை இவன் கற்றுக்கொள்வான். இப்படி இவன் செய்து கொண்டிருக்கும் பொழுது தாமதமாகித்தான் சூனியக்காரனிடத்திலே செல்வான். இந்த சந்தர்ப்பத்திலே ஏன் நீ தாமதமாக வந்தாய் என்று அந்த சூனியக்காரன் கடுமையாக இந்த வாலிபனை அடிக்க ஆரம்பித்தான். அதற்கு பிறகு சூனியக்காரனிடத்தில் இருந்து பாடம் முடிந்து அவன் வீட்டுக்கு வரும் வழியில் இந்த ஆசிரமத்திலே துறவியுடைய சில போதனைகளை கேட்டுக்கொண்டு பல விடயங்களை படிப்பான். அதற்கு பிறகு வீட்டுக்கு செல்லும் பொழுது தாமதமாக செல்வான். வீட்டிலே உள்ளவர்கள் ஏன் நீ தாமதமாக வந்தாய், ஏன் நீ லேட்டாக வந்தாய் என்று சொல்லி இந்த வாலிபனை அடிக்க ஆரம்பித்தார்கள். இதனால் இவன் என்ன செய்தான், அந்த துறவி இடத்திலே சென்று இப்படி ஒரு விடயம் நடக்கிறது, நான் உங்களிடத்திலே பல விடயங்களை கற்றுக்கொண்டு சூனியக்காரிடத்திலே சென்றால் லேட்டாகி வந்துவிட்டாய் என்று என்னை அதிகமாக அடிக்கிறார். இதே வரும் வழியில் உங்களுடைய ஆசிரமத்திலே பல விடயங்களை கற்றுக்கொண்டதற்கு பிறகு வீட்டுக்கு சென்றால் தாமதமாகி ஏன் வந்தாய் என்று அவர்களும் அடிக்கிறார்கள். இதற்கு என்ன செய்வதென்று ஒரு பதிலை துறவியிடத்திலே கேட்க அந்த துறவி, அந்த ராஹிப் சொல்கிறார் என்னவென்றால், நீ சூனியக்காரனிடத்திலே சென்ற பொழுது ஏன் நீ தாமதமாக வந்தாய் என்று சூனியக்காரன் கேட்டால் அதற்கு நீ சொல்லி, வீட்டில் உள்ளவர்கள் என்னை பிடித்து வைத்துக் கொண்டார்கள், அதனால தான் எனக்கு வருவது லேட் ஆகிவிட்டது. இதை வீட்டுக்கு வரும் பொழுது ஏன் நீ லேட்டாக வந்தாய் என்று கேட்டால், இன்று அதிகமான பாடங்கள் இருந்தன, அதனால சூனியக்காரர் என்னை அப்படியே அவருடைய இடத்திலே வைத்துக் கொண்டார் என்று கூறு, எந்த பிரச்சனையும் இருக்காது என்று ஒரு யோசனை கூற, இந்த யோசனை இந்த வாலிபனுக்கு பிடித்து விட்டது. இந்த விடயத்தையே சூனியக்காரரிடத்திலும் சொன்னான். அவன் அடிப்பதை நிறுத்திவிட்டான். வீட்டில் உள்ளவர்களிடத்திலும் சொல்ல அவர்களும் அடிப்பதை நிறுத்திவிட்டார்கள். இப்படி மூன்று இடத்திலும் இவன் சென்று வரக்கூடியவனாக இருந்தான். ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த துறவியிடத்திலே பல விடயங்களை கற்றுக்கொண்டு அவன் செல்லும் பொழுது பாதையிலே மக்கள் கூட்டமாக இருந்தார்கள். என்னவென்று எட்டி பார்த்தால் அந்த பாதையுடைய நடுவிலே ஒரு பெரிய மிருகம் மனிதர்களை அந்த பக்கமாக போக விடாமல் தடுத்துக் கொண்டிருந்தது. இதனால் இவனுக்கு ஒரு யோசனை வந்தது. இந்த சந்தர்ப்பத்தை அவன் பயன்படுத்தி கொண்டான். அது என்னவென்றால், இந்த சூனியக்காரர் இந்த துறவிகளில் யார் உண்மையாளர் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் செக் பண்ணி பார்க்க வேண்டும் என்று சொல்லி கீழே இருந்த ஒரு கல்லை எடுத்து, யா அல்லாஹ், உன்னிடத்திலே இந்த சூனியக்காரனை விட இந்த துறவி சிறந்தவராக இருந்தால், அவருடைய விடயங்கள் தான் உண்மையானதாக இருந்தால் இந்த கல்லின் மூலமாக அந்த மிருகத்தை கொன்றுவிடு என்று சொல்லிவிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி அந்த கல்லை தூக்கி அந்த மிருகத்துக்கு அடிக்க, அந்த கல் பட்டவுடன் உடனடியாக அந்த மிருகம் அதே இடத்தில் இறந்துவிட்டது. இந்த சந்தர்ப்பத்திலே இவனுடைய சந்தேகமும் தெளிவாகிவிட்டது. அல்லாஹ்விடத்திலே கண்ணியத்துக்குரியவர் அந்த சூனியக்காரன் கிடையாது, இந்த துறவி தான் என்பதை இவன் விளங்கிக் கொண்டான். பிறகு துறவியிடத்திலே வந்து நடந்த விடயத்தை சொல்ல இந்த துறவி என்ன செய்கிறார், அந்த வாலிபனை பார்த்து, என்னை விட நீ மிஞ்சி விட்டாய், என்னை விட நீ சிறந்தவனாகி விட்டாய், நான் உன்னை எப்படி வர வேண்டும் என்று விரும்பினேயோ அந்த அந்தஸ்தை நீ அடைந்து விட்டாய். ஆகவே இதற்கு பிறகு நீ கவனமாக இரு, இதற்கு பிறகுதான் நீ சோதிக்கப்படுவாய். அந்த சந்தர்ப்பத்தில் யாராவது உன்னிடத்தில் யார் இந்த விடயத்தை எல்லாம் உனக்கு கற்றுக் கொடுத்தது என்று சொன்னால் என்னுடைய பேரை மட்டும் தயவு செய்து கூறிவிடாதே என்று அந்த துறவி அந்த வாலிபரிடத்தில் வசியத்தாக சொன்னார். பிறகு என்ன நடக்கிறது கண்ணியமானவர்களே, பல அற்புதங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாலிபனின் மூலமாக செய்ய வைக்கிறான். குஷ்ட நோயாளர்களுடைய அந்த குஷ்ட ரோகத்தை அடியோடு இந்த வாலிபன் இல்லாமலாக்கி கொண்டிருந்தார். இதே போல யாராவது பிறவி குருடர்கள் இருந்தால் அவர்களுடைய பார்வையையும் இந்த வாலிபன் மீட்டு கொடுத்து கொண்டிருந்தார். இப்படி அல்லாஹ் பலவிதமான அற்புதங்களை இந்த வாலிபடத்திலே கொடுத்த சந்தர்ப்பத்தில் என்ன நடக்குது என்றா, அந்த கொடுங்கோல அரசனுடைய மந்திரி சபையில் ஒரு மந்திரிக்கு கண் தெரியாமல் இருந்தது. அந்த மந்திரிக்கு இப்படி ஒரு வாலிபன் எல்லா பார்வையற்றவர்களையும் குணப்படுத்துகிறார் என்ற செய்தி கேள்விப்பட்டதும் அதிகமான வெகுமதிகளை எடுத்துக்கொண்டு அந்த வாலிபனை சந்திப்பதற்காக வேண்டி இந்த அமைச்சர் செல்கிறார். அந்த வாலிபனை கண்டவுடன், இப்படித்தான் என்னுடைய பார்வையையும் நீ மீட்டு தந்துவிட்டால் இந்த எல்லா அன்பளிப்பும் உனக்குத்தான் என்று சொல்ல, அதற்கு அந்த வாலிபன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் இந்த நோயாளர்களை குணப்படுத்துவது கிடையாது, எல்லாமே என்னுடைய இரட்சகனாகிய அல்லாஹ் தான் குணப்படுத்துகிறான். நீங்கள் அல்லாஹுவை முழுமையாக ஈமான் கொள்ளுங்கள், அதற்கு பிறகு உங்களை நான் குணப்படுத்துகிறேன் என்று இந்த வாலிபன் கூற அந்த அமைச்சரும் அல்லாஹுவை ஈமான் கொண்டார். அதற்கு பிறகு இந்த வாலிபனின் மூலமாக அல்லாஹுவின் உதவியால் அவருக்கு பார்வை கிடைத்து விடுகிறது. பிறகு கண்ணியமானவர்களே, அடுத்த நாள் அவைக்கு சென்று அமர்ந்திருக்கிறார். அரசர் இந்த அமைச்சரை பார்க்கும் பொழுது இவர் நன்றாக பார்க்கிறார். இதை பார்த்து, உனக்கு எப்படி பார்வை வந்தது, நீ நேற்றெல்லாம் பார்வை இல்லாமல் அல்லவா இருந்தாய் என்று கேட்டதும் அதற்கு அந்த அமைச்சர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? என்னுடைய இரட்சகன் எனக்கு பார்வையை தந்து விட்டான் என்று கூறினார். உடனே அந்த அரசன் என்ன செய்தான்? என்னை விட வேறு இரட்சகன் இந்த உலகத்திலே யாராவது இருக்கிறார்களா என்று கேட்டவுடன் அந்த அமைச்சர் சொன்னார், ரப்பி வரப்புக் அல்லாஹ், என்னையும் உங்களையும் படைத்த அந்த அல்லாஹ் தான் எனக்கு பார்வையை தந்தான் என்று சொல்ல அரசனுக்கு கடும் கோபம் ஏற்பட்டது. காரணம் என்ன? அவன் தான் இரட்சகன் என்று வணங்க சொல்லியிருக்கிறான் அந்த நாட்டில் உள்ளவர்களுக்கு. ஆனால் இவர் இப்படி ஒரு பதில் சொன்னதும் அரசனுக்கு கோபம் ஏற்பட்டு கடுமையான வேதனையை அந்த அமைச்சருக்கு கொடுக்கிறான். வேதனை தாங்க முடியாமல் இந்த பார்வை இவருக்கு எப்படி கிடைத்தது என்ற விடயத்தை சொல்லிவிட்டார். அதாவது அந்த வாலிபன் தான் இதற்கு காரணம் என்று சொல்ல அந்த வாலிபன் சிறை பிடிக்கப்பட்டு அரசனுடைய சபைக்கு கொண்டு வரப்படுகிறார். அருமையானவர்களே, என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த சிறுவனை பார்த்து அந்த அரசன், நீ இவன் அல்லவா, உன்னைத்தானே நான் அந்த சூனியக்காரனிடத்திலே அனுப்பி வைத்தேன், நீ சூனிய கலை எல்லாத்தையுமே படித்து விட்டாயா, அந்த கலையின் மூலமாகவா இவனுக்கு நீ பார்வையை கொடுத்தாய் என்று கேட்க, அதற்கு அந்த சிறுவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா?
நான் சூனியத்தின் மூலமாக யாரையும் சுகப்படுத்தவில்லை, என்னுடைய இறைச்சனாகிய அல்லாஹ் தான் இந்த சுகத்தை கொடுக்கிறான் என்று சொன்னவுடன் அரசனுக்கு கடும் கோபம் ஏற்பட்டது. அந்த வாலிபனையும் அடிக்க ஆரம்பித்தான். உண்மையை சொல்லு என்று கூற வலி தாங்க முடியாமல் அந்த துறவியுடைய பெயரை இந்த வாலிபன் சொல்லிவிட்டார். அருமையானவர்களே, பிறகு என்ன நடக்கிறது? அந்த துறவி சிறை பிடிக்கப்பட்டு அரசருடைய சபைக்கு கொண்டு வரப்படுகிறார். உடனடியாக உன்னுடைய மார்க்கத்தை விட்டுவிட்டு என்னுடைய மார்க்கத்தை பின்பற்று என்று அந்த அரசன் கூற, ஒரு காலமும் நான் செய்ய மாட்டேன் என்று அந்த துறவி பதிலளிக்க, பிறகு என்ன நடக்கிறது? அதே சபையில் பெரும் ஒரு ரம்பம் கொண்டு வரப்படுகிறது. ரம்பம் என்று சொன்னால் மரத்தை அறுப்பதற்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம். இதை இருவர் பிடித்து கொண்டு அவர்கள் அசைப்பார்கள். இதன் மூலமாக மரம் வெட்டப்படும். இந்த ஆயுதத்தை கொண்டு வந்து அந்த துறவியுடைய உச்சி மண்டையிலே வைத்து இரண்டாக அறுக்கப்படுகிறார். இதன் காரணமாக அவர் இரண்டு துண்டுகளாக அதே சபையில் விழுகிறார். பிறகு கண்ணியமானவர்களே, அந்த அமைச்சரையும் கொண்டு வரச் சொல்லி உன்னுடைய மார்க்கத்தை விட்டுவிடு, என்னை நீ வணங்கு என்று சொன்னதும் அவரும் உண்மையான இறை விசுவாசியாக மாறிவிடுகிறார். நான் உன்னை வணங்க மாட்டேன், எனக்கு என்ன நடந்தாலும் பிரச்சனை கிடையாது, நான் அந்த அல்லாஹ்வை தான் வணங்குவேன் என்று சொல்ல, துறவிக்கு நடந்த அதே முடிவு இந்த அமைச்சருக்கும் நடக்கிறது. இரண்டு துண்டுகளாக பிளக்கப்படுகிறார். அதற்கு பிறகு அந்த சிறுவனை அழைத்து, நீயும் உன்னுடைய மார்க்கத்தை விட்டுவிட்டு மரியாதையாக என்னுடைய மார்க்கத்தை நீ ஏற்றுக்கொள் என்று சொல்ல அந்த சிறுவனும் மறுத்து விடுகிறார். கண்ணியமானவர்களை, அதற்கு பிறகு அரசன் என்ன செய்கிறார்? தன்னுடைய சேவகர்களை அழைத்து ஒரு மலையுடைய பேரை சொல்லி இந்த மலையுடைய உச்சிக்கு சென்று அந்த சந்தர்ப்பத்திலும் இதே கேள்வியை நீங்கள் கேளுங்கள், அதாவது உன்னுடைய மார்க்கத்தை நீ விட்டுவிடு, இல்லாவிட்டால் உன்னை இந்த மலையிலிருந்து தள்ளிவிடுவோம் என்று கூறுங்கள். அப்படியும் இவன் மறுத்தால் இவனை அந்த மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட்டு நீங்கள் வந்து விடுங்கள் என்று கூற, அந்த சேவகர்கள் இந்த சிறுவனை அழைத்துக் கொண்டு அந்த மலை உச்சியை அடைகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த சிறுவன் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ், இவர்களை விட்டு என்னை பாதுகாத்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்க உடனடியாக அந்த மலை குலுங்குகிறது. இதன் காரணமாக வந்த சேவகர்கள் எல்லாம் அந்த மலையிலிருந்து கீழே தள்ளப்பட்டு விடுகிறார்கள். இந்த சிறுவனை மட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். பிறகு அந்த மலையிலிருந்து தனியாக நடந்து அரசனுடைய சபைக்கு வந்ததும் அரசனுக்கு ஆச்சரியம் ஏற்பட்டது. உன்னுடன் வந்தவர்கள் எல்லாம் எங்கே என்று சொல்ல நடந்த விடயத்தை இந்த சிறுவன் கூறுகிறான். பிறகு இன்னும் கொஞ்சம் பேரை அழைத்து நடுக்கடலுக்கு இவனை கூட்டிச் சென்று அதே கேள்வியை கேளுங்கள், இவன் மார்க்கத்தை விடுகிறேன் என்று சொன்னால் அழைத்து வாருங்கள், அப்படி இல்லாவிட்டால் நடுக்கடலிலே இவனை வீசி விடுங்கள் என்று சொல்லுகிறான். பிறகு அந்த சேவகர்கள் இந்த சிறுவனை ஒரு படகிலே ஏற்றிக்கொண்டு நடுக்கடலுக்கு செல்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்விடத்திலே இந்த சிறுவன் துஆ கேட்கிறான், யா அல்லாஹ், இவர்களை விட்டு என்னை பாதுகாத்து விடு. உடனே அந்த படகு கவிழ்கிறது. இதனால் வந்த அனைவரும் இறந்து விடுகிறார்கள். இவன் மட்டும் உயிர் பிழைத்து அரசனிடத்திலே வருகிறான். பிறகு கண்ணியமானவர்களே, இந்த சிறுவனை உயிருடன் பார்த்த அரசனுக்கு பெரும் ஆச்சரியம் ஏற்பட்டது. இவனை என்ன செய்தாலும் கொல்ல முடியாமல் இருக்கிறதே என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த சிறுவன் அரசனை பார்த்து, நான் சொன்ன பிரகாரம் நீ செய்தால் என்னை உனக்கு இலகுவாக கொல்ல முடியும் என்று கூறினான். உடனே அரசன் அது என்ன என்று கேட்டதும் அதற்கு அந்த சிறுவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஊரிலே இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் ஒரு மைதானத்திலே ஒன்று சேரு, என்னுடைய அம்பு கூட்டிலிருந்து ஒரு அம்பை எடுத்து வில்லில் வைத்து பிஸ்மில்லாஹி ரப்பி ஹாதல் குலாம், இந்த சிறுவனுடைய ரப்பாகிய அல்லாஹுவின் பெயரை கொண்டு இந்த அம்பை எறிகிறேன் என்று சொல்லி நீ அம்பை விடு, அந்த அம்பு என்னுடைய நெற்றி பொட்டிலே பட்டவுடன் நான் இறந்து விடுவேன் என்ற ஒரு யோசனையை கூற அரசனும் எல்லா ஊர் மக்களையும் ஒரு மைதானத்திலே ஒன்றிணைக்கிறார். பிறகு சிறுவன் அந்த மரத்திலே கட்டப்படுகிறான். அதற்கு பிறகு அவனுடைய அம்பு கூட்டில் இருந்து ஒரு அம்பை எடுத்து வில்லிலே வைத்து பிஸ்மில்லாஹி ரப்பி ஹாதல் குலாம், இந்த சிறுவனுடைய ரப்பாகிய அல்லாஹ்வின் பெயரை கொண்டு இந்த அம்பை எய்கிறேன் என்று சொல்லி அரசன் அம்பை விடுகிறான். சரியாக அந்த சிறுவனுடைய நெற்றி பொட்டிலே வந்து படுகிறது. உடனடியாக அந்த சிறுவன் அந்த அம்பு பட்ட இடத்திலே தன்னுடைய விரலை வைக்கிறான். உடனடியாக அந்த சிறுவனுடைய மரணம் ஏற்படுகிறது. கண்ணியமானவர்களை, இந்த நிகழ்வை பார்த்த அரசனுக்கு சந்தோஷம் ஏற்படுகிறது. ஆனால் அல்லாஹ் எப்படியாப்பட்ட ஒரு நிலைமையை மாற்றுகிறான் என்றால், இந்த அரசன் அல்லாஹுடைய பெயரை கொண்டு இந்த சிறுவனுக்கு அந்த அம்பை எய்தினார். இதன் காரணமாக அந்த சிறுவன் மரணமடைந்தான். ஆகவே இந்த அரசன் பொய்யானவன், இவனை விட ஒரு இரட்சகன் உலகத்திலே இருக்கிறான், அதுதான் அல்லாஹ் என்பதை அந்த மைதானத்திலே இருந்த அனைவரும் நம்பி அனைவரும் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். கிட்டத்தட்ட 70,000 பேர் அல்லாஹ்வை முழுமையாக விசுவாசித்தார்கள். இந்த சிறுவனுடைய மரணத்தின் காரணமாக எத்தனையோ தடவை அரசன் இந்த சிறுவனை கொலை செய்வதற்காக முயற்சி செய்தும் எல்லா திட்டத்திலிருந்தும் இவன் தப்பித்து அரசன் முன்னாலே வந்து நின்றான். இப்படி இருக்க இப்பொழுது மட்டும் எப்படி இந்த சிறுவனுக்கு மரணம் ஏற்பட்டது? இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சக்தி அந்த அல்லாஹுடைய சக்தி தான் என்பதை மக்கள் விளங்கிக் கொண்டு அனைவரும் இறை விசுவாசிகளாக முஃமின்களாக மாறிவிட்டார்கள். இதை அறிந்த அரசனுக்கு பெரும் கோபம் ஏற்பட்டது. தன்னுடைய சேவகர்களை அழைத்து ஊரிலே பெரும் பெரும் நெருப்பு குண்டங்களை அமைக்கும்படி கட்டளையிட்டான். விறகுகள் எல்லாம் சேர்க்கப்பட்டு பெரும் நெருப்பு ஜுவாலைகள் அப்படியே வெளிவர ஆரம்பிக்கிறது. அது பெரும் நெருப்பு குண்டங்களாக மாற்றப்படுகிறது. பிறகு ஒவ்வொருவரை அழைத்து, நீங்கள் என்னுடைய மார்க்கத்தில் இருக்கிறீர்களா அல்லது அந்த சிறுவனுடைய மார்க்கத்தில் இருக்கிறீர்களா என்று கேள்வி கேட்டு அனைவரும் நாங்கள் அந்த சிறுவனுடைய மார்க்கத்தை தான் ஏற்றுக்கொள்வோம், நாம் யாருக்கும் பயப்பட மாட்டோம் என்று சொன்னவுடன் பிறகு என்ன நடக்கிறது அப்படி என்றால், ஒவ்வொருவராக இந்த நெருப்பிலே குதித்து விடுங்கள் என்று அரசன் கட்டளையிடுகிறான். அனைவரும் கண்ணியமானவர்களை அல்லாஹ்வை முழுமையாக நம்பினார்கள். எங்களுக்கு என்ன நடந்தாலும் பிரச்சனை கிடையாது என்று சொல்லி கிட்டத்தட்ட 70,000 பேர் அந்த நெருப்பு குண்டத்திலே விழுந்தார்கள், தங்களுடைய உயிர்களை மாய்த்து கொண்டார்கள். கண்ணியமானவர்களே, சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத்தில் இன்னொரு விடயமும் பதியப்பட்டிருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு கை குழந்தையை ஒரு தாய் தூக்கி கொண்டு நெருப்புக்கு பக்கத்திலே வந்து நிற்கிறார். விழுவதற்கு பயப்படுகிறார். தன்னுடைய கை குழந்தையை நினைத்து அவர் கவலைப்படுகிறார். உடனே கையிலே இருந்த குழந்தை பேச ஆரம்பிக்கிறது. யா உம்மா, என்னுடைய அருமை தாயை, இஸ்பிரி, நீங்கள் பொறுமையாக இருங்கள், நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
அலல் ஹக், நீங்கள் உண்மையான மார்க்கத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று கையிலே இருந்த குழந்தை தாய்க்கு ஆறுதல் கூறியது. அதற்கு பிறகு அந்த குழந்தையுடன் சேர்ந்து இந்த தாயும் அந்த நெருப்பிலே குதித்தார். கண்ணியமானவர்களை, 70,000 பேர் அநியாயமாக கொலை செய்யப்பட்ட வரலாறு தான் இந்த நெருப்பு குண்டத்துடைய வரலாறு. அதற்கு பிறகு அநியாயம் செய்தவர்களை அல்லாஹ் சும்மா விடுவானா? கிதாபுகள்ல பதியப்பட்டிருக்கிறது என்னவென்றால், அனைவரும் கொல்லப்பட்டதற்கு பிறகு அந்த நெருப்பு குண்டத்திலிருந்து பெரும் ஒரு நெருப்பு வெளியாகி இந்த அரசனையும் அரசனுக்கு சார்பாக இருந்த அனைவரையும் கரித்து பொசுக்கி நாசமாக்கிவிட்டது என்பதாக பதியப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த அரசனையும் அரசனுக்கு சார்பாக யாரெல்லாம் இருந்து இந்த வேலையை செய்தார்களோ இவர்களை பார்த்துத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே சபிக்கிறான். குத்தில அஸ்ஹாபுல் உஹ்தூத், நெருப்பு குண்ட உடையவர்கள் சபிக்கப்பட்டு விட்டார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆகவே இப்படியாப்பட்ட ஆச்சரியமான வரலாறை குர்ஆன் இன்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக நாங்கள் அதிகமான படிப்பினையை எடுக்க வேண்டும். வரலாறு தானே என்று சொல்லி கேட்டுவிட்டு செல்லாமல் இதிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களை ஆழமாக நாங்கள் யோசித்தால் பலவிதமான படிப்பினைகள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும். ஆகவே இன்னும் அதிகமான குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறுகள் இருக்கின்றன. ஒவ்வொன்றையும் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பதிவில் தெளிவாக பார்ப்போம். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.